ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு health tips வந்து பார்க்க போகிறோங்க. அதாவது போகி நாள் அன்று, அதாவது நம்ம சொல்லப்போனால் காப்பு கட்டுதல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாளை தை வந்து வரவேற்கக்கூடிய வண்ணமாக நம்ம வந்து காப்பு கட்டுவோங்க. ஆனால் அந்த காப்பு கட்டுறதுக்கான ஒரு அர்த்தங்கள் வந்து உங்களுக்கு தெரியாது. ஒன் செகண்டுங்க, விழுந்துருச்சு. அதாவது என்னென்ன மூலிகையை வச்சு முன்னோர்கள் வந்து காப்பு கட்டியிருக்கிறாங்க, அது எதற்காக அப்படிங்கிறது வந்து பல பேர்த்துக்கு வந்து தெரியாத ஒரு தகவலாக நம்ம வந்து முன்னோர்கள் சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு மூணே மூணு விடயத்தை மட்டும் பயன்படுத்தி, ஒன்று வந்து ஆவாரம்பூ, இன்னொன்று வந்து வேப்பிலை, இன்னொன்று வந்து பூலாப்பூண்டு. பூலாப்பூண்டுங்கிறது நம்ம சைடு சொல்கிறது, அதுக்கான மாற்று பேர் என்னங்கிறதையும், இதுக்கான மருத்துவ குணங்கள் என்ன, நம்ம முன்னோர்கள் வந்து இதை எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதையும், எதற்காக பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. ஏன்னா இன்றைக்கி வண்டி வாகனத்தில் அங்கேயும் இங்கேயும் காப்பு கட்டிட்டு இருக்கிறீங்க. ஆனால் காப்பு கட்டுதல் முறையே என்னங்கிறத வந்து பல பேருக்கு தெரியாது. அதுமாதிரி மருத்துவ குணங்கள் கொண்டு தான் இந்த காப்பு கட்டியிருக்காங்க.
காப்பு கட்டுதல் அப்படிங்கக்கூடிய ஒரு பெயர்லேயே நீங்கள் புரிந்து கொள்ளலாம். காப்பு காப்பாற்றுவது, கட்டுதல் பல மூலிகை கட்டுங்கள் அப்படின்னு சொல்லி. இதை வந்து அந்த காலத்தில் உள்ள கிராம பகுதியில் உள்ள கூரை வீட்டுக்கு முன்னாடி தண்டையில் சொருகி வச்சுருவாங்க. அதுமாரி 4 பகுதிகளிலும் சொருகி விட்டுட்டு அவங்க பயன்படுத்தக்கூடிய விவசாய நிலத்துலையும் 4 மூலையிலையும் கொண்டு போய் போட்டு விட்டுட்டு வந்துடுவாங்க. இதுக்கான ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ குறிப்பு தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அந்த காலத்துலலாம் டாக்டர்ஸ்லாம் கிடையாது, பெரிய அளவுக்கு ஹாஸ்பிட்டல்லாம் பக்கத்தில் அங்கங்கே கிடையாது. திடீர்னு ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட ஒரு நாட்டு வைத்தியத்தை தேடி போனோம்னா 5 கிராமத்துக்கு ஒரு வைத்தியர் இருப்பார். அவரும் நள்ளிரவுல எங்கேனாச்சும் வைத்தியம் பார்க்க போயிடுவார். அப்போ சிறு பிள்ளைகளை பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி சீண்டிருச்சு அப்படின்னா பெரியவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தாங்கிடுவோங்க. ஆனால் சிறு பிள்ளைங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு பூரான், தேள், பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு ஃபஸ்ட் எய்டாக விஷமுறிவு மருந்தாக தான் மூலிகையை வந்து பயன்படுத்துறதுக்காக காப்புங்கிற பெயரில் பல மூலிகையை வச்சு கட்டி பாதுகாப்பாக வீட்டுக்கு முன்னாடி தண்டையில் சொருகி வச்சுட்டு விட்டுருவாங்க. அதே போல் எதுக்கு அதை சேகரிப்பு பண்ணி பாதுகாப்பாக வெளில உள்ளே வச்சிடலாமே வீட்டுக்குள்ளார, அதை எதுக்கு வெளியே வைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குவீங்க. ஓகேங்களா? எதற்காகனா அங்கங்கே அது செதறி அந்த விதைகள் விழுந்து செடிகளாக முளைச்சி அங்கங்கே இருக்கும். இது எப்படின்னா டேரக்ட் பச்சிலை வைத்தியங்கிறது பாஸ்ட்டாக குணமாக்குறது. அதுலேயும் குறிப்பாக இந்த பூலா பூண்டுன்னு நாங்கள் சொல்லுவோங்க, இது பேர் சிறுபிள்ளை. இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு மருத்துவ குணம் கொண்டது. அதே போல் ஆவராம்பூ 1000த்துக்கு மேற்பட்ட நோய்களை வந்து குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டதுன்னா அது ஆவராம்பூ. வேப்பிலை நம்ம சொல்லவே வேண்டாம். வேப்பிலை வந்து பல காலகட்டங்கள் வரைக்கும் ஒரு ஆங்கில மருத்துவம் வந்து பல உயிர்களை காக்கும் வண்ணம் வரைக்குமே அம்மை நோய்க்காகட்டும் பல கொடிய நோய், அப்போல்லாம் காலரா, டெங்கு, குறிப்பாக அம்மை தான் கொத்து கொத்தாக கொண்டுட்டு போயிடும். அதுக்காகவே 10 பிள்ளைகள்லாம் பெற்று எடுத்துக்குவாங்க. அதான் போனது போக மிச்சம் மீதி தான் 4-5 பிள்ளைங்க 6-5 பிள்ளைங்கன்னு இருக்குவாங்க.
அதுக்காகவே இது ஒரு வீட்டு வைத்தியமாக, பாட்டி வைத்தியமாக பயன்படுத்துறதுக்காக தான் இந்த மூலிகைகள் வந்து சேகரித்து ஒரு காப்பு மாரி கட்டி வீட்டுக்கு முன்னாடி பாதுகாப்பாக வச்சுருவாங்க. இதுதாங்க இதோடைய உண்மையான ஒரு முறை. சரி, காப்பு கட்டுதலுக்கு என்னென்னலாம் மூலிகை பயன்படுத்தியிருக்கிறாங்க முன்னோர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டம், மாநிலம், நாடுகளுக்கு ஏற்ப, அங்கே உள்ள வியாதிக்கு ஏற்ப, அங்கே உள்ள விஷப்பூச்சிக்கு ஏற்ப மருத்துவ குணங்கள் வந்து மாற்றி கட்டமைச்சு இங்கே வந்து காப்பும் கட்டுங்கள் அப்படிங்கக்கூடிய முறையில் மூலிகை வந்து பாதுகாப்பாக பயன்படுத்தி வச்சுருப்பாங்க. இதுக்கெல்லாம் நாடெல்லாம் சொல்கிறீங்க, நாடு நம்ம தமிழர் வைத்திய முறை தானே, இது சித்த வைத்திய முறை தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம ராஜராஜ காலகட்டங்களாகட்டும், பாண்டிய சோழ மன்னர்களாகட்டும், ஒரு நாட்டை விடாமல் எல்லா நாட்டிலையும் ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே போகும்போது நம்ம முன்னோர்களுடைய பயன்படுத்தின சித்த மருத்துவ முறையை அங்கே நாட்டு உள்ள மக்களுக்குமே பாதுகாப்புக்காக இதை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் பல குறிப்புகளில் நீங்கள் போய் பார்க்க முடியும். அதே போல் நம்மளுடைய இந்த மருத்துவ முறைக்கு வந்து பார்த்திங்கன்னா மூலிகை ரீதியாக என்னென்ன பயன்படுத்துவாங்கன்னா, சிறியனங்கை பயன்படுத்தியிருக்கிறாங்க, தும்பையை பயன்படுத்தியிருக்கிறாங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. என்ன நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அதான் சொல்கிறாங்களே, ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ப மூலிகை வந்து மாறும். குறிப்பாக விஷ சந்துக்கள் தாக்கக்கூடிய வண்ணமாக தான் பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுத்து இதை காப்பு கட்டுதல் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. இதுதான் காப்பு கட்டுதல் முறை. ஓகேங்களா? அதை தாண்டி வேப்பிலையை வந்து பச்சிலையாக வந்து உள்ளுக்கும் மேலுக்குமே பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதனால தான் பச்சிலை வைத்திய முறைக்காக அங்கங்கே முளைச்சிக்கணும், அங்கங்கே செடி வந்துடணும். ஏன்னா தை மாசி தாண்டிச்சுன்னா தப்ப வெப்பம் சேஞ்ச் ஆயிரும். ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான மூலிகை கிடைக்காது. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? பணங்காட்சி வந்து சேருங்க, கஷ்டம் போயிடும் அப்படிலாம் கிடையாதுங்க. பல நோய்கள் சம்மரில் வந்து போட்டு அவதி பண்ணி தும்சம் பண்ணி கொண்டுகிட்டு வந்துட்டுருக்கோம். அப்போ வந்து என்னென்னா, எப்படா தை பிறக்கும், தை பிறக்கிறதுக்கு பக்கமாக தான் பல மூலிகைகள் வந்து எங்களுக்கு கிடைக்கும். அதாவது மழை காலம் வந்து மூலிகை எல்லாம் வளர்ந்துடும். அந்த போட்ட விதைகள்லாம் அங்கங்கே முளைச்சி கிடக்கும். அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா செடிகள் வளர்ந்துதா எல்லாத்தையும் பறித்து நம்ம வீட்டில் சேகரிப்பு பண்ணி வச்சுக்கலாம். இது அடுத்த ஆண்டுகள் மறுபடியும் வந்து இதேமாரி சேகரிப்பு பண்ணி வைக்கிற வரைக்கும் உங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட் எய்ட். அதை தாண்டி இதுலேருந்து விழுகிறது வீட்டுக்கு அருகாமையில் அங்கங்கே குட்டைகள், பாத்திரம் கழுவக்கூடிய தண்ணிகள் இதெல்லாம் அங்கே இருக்கிறதுனால அங்கங்கே வளரும். ஓகேங்களா? வேஸ்ட்டு தண்ணியில் வளரணும் அப்படிங்கிறதுக்காக இது வந்து அங்கங்கே வீட்டுக்கு சுற்றியும் கிடந்துச்சுன்னா ஒரு பச்சிலை வைத்தியமாக எடுத்து ஃபாஸ்ட்டாக அது ரிசல்ட் வரதுக்காக பயன்படுத்துவாங்க. ஏன்னா பச்சிலை வைத்திய முறை தான் நம்மளோட சித்தருடைய வைத்திய முறை. நம்ம தமிழ் மருத்துவ முறையுமே பச்சிலை வைத்திய முறை. இன்றைக்கி சூரணம், பொடி, மாத்திரை, டானிக்கு அப்படி வந்துருச்சு. ஆனால் அது கிடையாது. நம்மளுடைய வைத்திய முறையே பச்சிலை வைத்திய முறை. தற்சார்பு சார்ந்த வாழ்க்கை முறையில் பச்சிலை வைத்திய முறையில் தான் கஷாயம்லாம் வச்சு கஷ்டமாக இருந்தாலும் கசப்பாக இருந்தாலும் குடிச்சிருவாங்க. கொடிய கசப்பு அது பச்சிலையில் தான் கிடைக்கும். காஞ்சிச்சுன்னா அதோட விட்டமின்ஸ் லாஸ் ஆயிரும், பெரிய அளவுக்கு வீரியமாக வேலை செய்யாது. அப்போ உயிரிழப்பு கொஞ்சம் ஏற்படுங்கிறனால தான் இதை வந்து வீட்டை ஒட்டி வீட்டை சுற்றி வைப்பாங்க, அங்கங்கே வளர்ந்து கிடக்கும். இதுதான் மருத்துவ தகவலுங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள்.